ஏசாயா 41:10 வசனத்தின் மூலம் கடவுள் நமக்கு தைரியம் கொடுக்கிறார். பயம் வரும்போது இந்த வசனத்தை நினைவில் கொள்ளுங்கள். கடவுள் நம்மோடு இருக்கிறார், நம்மை காப்பார். வாழ்க்கையில் பயம் வருவது இயல்பு. சில நேரங்களில் எதிர்காலம் எப்படி இருக்குமோன்னு பயமா இருக்கும். சில நேரங்களில் தனிமையில் இருக்கிற மாதிரி தோணும். இந்த வசனம் கூறுகிறது, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு உதவி செய்வேன், நான் என் நீதியின் வலதுகரத்தால் உன்னை தாங்குவேன். இந்த வசனம் நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை தருது. கடவுள் நம்மளை கைவிட மாட்டார். அவர் நம்ம கூடவே இருக்கிறார். அவர் நம்மளை பலப்படுத்துவார், உதவி செய்வார், நம்மளை தாங்குவார். நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் பயப்படாதீங்க. கடவுள் உங்களோடு இருக்கிறார். அவர் மேல நம்பிக்கை வைங்க. அவர் உங்களை வழிநடத்துவார்கள். நம்பிக்கையோடு இருங்கள். ஆமென். God bless you.